வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். அதாவது தாய்மார்களுக்கான ஸ்பெஷல் பிளவுஸ் ஜிப்பு வச்சு அந்த பிளவுஸ் எப்படி தைக்கணும் தைக்கணும் அப்படின்றத போன வீடியோவில் வந்து கட்டிங்கை பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மெயின் பீஸ் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக்கை தான் ரெடி பண்ண போகிறோம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் அந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெக் ரவுண்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்படி ஸ்டிச்சஸ் விட்டோடனே இந்த சென்டரில் இருக்கிற இந்த வேஸ்ட் பீஸை வந்து கட் பண்ணிடலாம். இப்படி கீறி விட்டதுக்கப்புறம் இப்படி லைனிங்கை மட்டும் இப்படி திருப்பிக்கணும். இப்படி லைனிங்கை மட்டும் திருப்பிவிட்டு இப்படி பாருங்க, இந்த பீஸ் இப்படி இருக்கு இல்லைங்களா, இப்படி போடுங்க. இப்படி போட்டு இந்த லைனிங் மேலே கினாரி விடுங்க. இப்போ வந்து நெக் ரெடி பண்ணிட்டோமா, நெக் ரெடி பண்ணோன்னா லைனிங் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு எல்லாமே ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இப்போ பாருங்க, இந்த டாட் மார்க் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சைடும் வந்து இந்த டாட் பிடிச்சிடலாம். இப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் வந்து டாட் பிடிக்கணும்.
இப்போ பாருங்க, பேக் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து பேக் வந்து ஓப்பன் தைக்கணும். நம்மலாம் ஃப்ரண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு பேக் எல்லாம் அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே ஓப்பன் பண்ணி ஓப்பன் தைக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் போட்டுக்கலாம். லைனிங் கிளாத் போட்டு மஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து லைனிங் ரெண்டு அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் பாருங்க, ரெண்டு அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்படி திருப்பிட்டு லைனிங் மேலே ஒரு கினாரி. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸோட ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது வந்து லைனிங்கையும் ப்ளவுஸையும் அட்டாச் பண்ணுறது இப்படி தான் பண்ணணும். பாருங்க, இப்படி லைனிங் மேலே ஸ்டிச்சஸ் சுட்டுமா இப்படி திருப்பிட்டு இங்கே வந்து ஒரு கினாரி பாருங்க, இப்படி கினாரி போட்டுமா, கினாரி போட்டோன்னே இப்போ டோட்டலாக ஃபுல்லாக ரவுண்டப்பாக ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற மெயின் பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, ரெண்டு ஸ்லீவும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ பேக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம், ஸ்லீவ் ரெடி பண்ணி வச்சுட்டோம். பேக்கு பேக் பீஸும் ஸ்லீவ் பீஸும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணலாம். ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணும்போது ஃபஸ்ட்டு பீஸ் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு இந்த நெக்கை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட நெக்கு தைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் வந்து நெக் ரெடி பண்ணலாம். எப்படி பேக் வந்து நெக் ரெடி பண்ணுமோ அதே மெத்தட்ல வந்து ஃப்ரண்ட் வந்து நம்ம நெக் வந்து ரெடி பண்ண போறோம். நெக் வந்து ரெடி பண்ணுறது நீங்கள் எந்த ஒரு டிசைன் வச்சுட்டாலும் ஓகே, இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். பாருங்க, இப்போ ஃப்ரண்ட் நெக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லைனிங் எல்லாமே வந்து லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். நாங்கள் ஏகப்பட்ட மிஸ்டேக் ஃபேஸ் பண்ணிட்டோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். உள்பக்கமாக வச்சு லைனிங் வந்து அட்டாச் பண்ணிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பீஸும் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இங்கே இந்த ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேல் பக்கம் ஜிப்பு, இது உள் பக்கம் ஜிப்பு. ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுவும் மேல் பக்கமாக இருக்கணும், கிளாத்தும் மேல் பக்கமாக இருக்கணும். இப்படி நம்ம எங்கே எந்த பாயிண்ட்ல வைக்கிறோமோ அங்கிருந்து இந்த சைடில் தான் நம்ம ஜிப் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கிருந்து வச்சு இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் விடுங்க. பாருங்க, இப்படி ஸ்டிச்சஸ் விட்டோமா, ஸ்டிச்சஸ் விட்டதுக்கப்புறம் இப்படியே மடிங்க. பாருங்க, இப்படி வரும். இப்படி வராமல் இந்த ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜிப்போடய இப்படி கவர் அப் பண்ணுங்க. இப்படி ஜிப்போடய கவர் அப் பண்ணி இந்த ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜிப்பு இப்படி மேலே, அதாவது இவ்வளோ ஈவனாக மடிச்சோமா நம்மளுக்கு ஜிப்பு தெரியும். ஜிப்பு தெரியாத அளவுக்கு கவர் அப் பண்ணிக்கணும். இப்படி இந்த அளவுக்கு மடிங்க. இப்படி மடித்து இப்போ நம்ம இந்த சைடாக வந்து ஒரு பாயிண்டடாக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து ஒரு சைடு வந்து போட்டோங்களா, இப்போ இன்னொரு சைடு வந்து அட்டாச் பண்ணோம். இப்போ இதோட மேல் பக்கத்தையும், இதுதான் நம்மளுக்கு மேல் பக்கம், ஜிப்போட மேல் பக்கம் இது, இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. ஜிப்போட மேல் பக்கம் இது, இதோட மேல் பக்கம் இது. இங்கே வைங்க. வச்சு இங்கே கரெக்டாக இந்த ஜிப்பை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, நம்மளுக்கு இங்கே நம்ம ஸ்டாப்பட் மார்க் கொடுத்துருக்காங்க ஜிப்லேயே. இதுதான் நம்மளுக்கு ஈவன் பாயிண்ட். இந்த ஈவன் பாயிண்ட்லேருந்து நம்ம வைக்கணும். பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த ஈவன் பாயிண்ட்டுக்கே இந்த ஈவன் பாயிண்ட் இங்கே இப்படி வைங்க. ஜிப்போட மேல் பக்கமும் ப்ளவுஸோட மேல் பக்கமும் ஒட்டிகிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் ஸ்டிச்சஸ் விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டு சைடு வந்து ஜிப் வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணிட்டு இந்த ஈவனாக இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிடாதீங்க, அட்டாச் பண்ணிட்டுமே அப் அண்ட் டவுனாக இருக்கிறது கட் பண்ணிட்டு இருந்தீங்க மிஸ்டேக் ஆயிரும். ஃப்ரண்ட் பேக்கே அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து போட்டுட்டோம். பேக் பீஸ் எடுத்து போட்டு பாருங்க, மெயின் கிளாத் மேல் மெயின் கிளாத்து. நீங்கள் லைனிங் பாருங்க, இது லைனிங் இருக்குங்களா, இங்கே லைனிங் இப்படி உள்ள இருக்கும். மெயின் கிளாத் மேலே மெயின் கிளாத் வச்சு இப்படி அட்டாச் பண்ணுங்க. டபுள் ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ ஸ்டிச்சஸ் விட்டுட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து வச்சு ஈவனாக பார்க்கலாம். இப்போ இப்படி ஈவனாக வச்சு பார்த்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத இப்படி பாருங்க, இப்படி வச்சு பார்த்து இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்களா, இங்கே ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க.
இப்போ ஃப்ரண்ட்டையும் பேக் ஈவனாக வச்சு கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? கட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்து பேக்கோட பாட்டம் வந்து தைக்கணும். பேக்கோட பாட்டத்துக்கு வந்து நம்ம லைனிங் கொடுத்து தைச்சிடலாம். இப்படி லைனிங் பீஸை வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. ப எடுத்து டபுளாக மடித்து இப்படி கொடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிட்டு இப்படி திருப்பிட்டு ஒரு கினாரி. நெக்ஸ்ட் இப்படி உள் பக்கமாக போட்டு பாருங்க, இந்த லைனிங் எவ்வளோ அளவுக்கு அந்த அளவுக்கு மடிப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதுக்கு ஒரு ஸ்டிச்சஸ். எப்பயுமே நீங்கள் பேக் ஓப்பன் வைக்கணும்னா பேக்கை ரெடி பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் ஓப்பனே கட் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் கட் பண்ணவே கூடாது. பாருங்க, இப்போ முழுக்க முழுக்க பேக்கில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேக் ஓப்பன் வைக்கிறதுனால கட் பண்ண போகிறோம், இல்லைன்னா இதை எப்படி விட்டுருவோம். இப்போ பாருங்க, கரெக்டாக சென்டர் பாகத்தில் பேக்கில் நடு சென்டர் பாகத்தில் ஒரு கட்டிங் இப்படி போட்டுட்டு நார்மலாக இதுவும் அப்படி தான். குக்கி கட்டுற பீஸ் வந்து எப்பயுமே லெஃப்ட் சைடு தான் வைப்போம். அதே மாதிரி தான் பேக்கில் வைக்கிறோமன்றது மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை. பேக்கில் அதே மாதிரி தான், லெஃப்ட்டு ரைட்டு தான். பாருங்க, டபுள் பீஸ் வச்சு மடித்து போட்டோங்களா? இப்படி மடித்து போட்டு இப்படி மடிப்பு வச்சு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டதுக்கப்புறம் இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச். இப்போ அப்படி இப்படி உள் பக்கமாக திருப்பி ஒரு ஸ்டிச்சஸ். இப்போ ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்பினா, ரைட் சைடு வந்து உள் பக்கமாக வச்சு மேல் பக்கம் திருப்ப போகிறோம்.
இப்படி போட்டு கரெக்டாக இந்த ஸ்டிச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சஸ் ஈவனாக தான் நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி ஏன்னா இங்கே நெக்கு தைச்சிருக்கோம், அதனால் இங்கே இந்த மாதிரி போட்டுக்கணும். பீஸ் நகராமல் இருக்கிறதுக்காக இப்போயே நம்ம சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பேக்கில் வந்து நாலு நாலு பாயிண்ட் எங்கெங்கே நம்ம வந்து வி வைக்கணுமோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்க, பேக் ஓப்பன் வந்து ரெடி ஆயிருச்சு சரிங்களா? Back open ready. இப்போ நம்ம பேக்கில் இந்த மாதிரி பட்டி வச்சு தைச்சிட்டோமா, இதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் தைக்கணும். ஃப்ரண்ட்லேயும் தைச்சிடலாம். பாருங்க, ஃப்ரண்ட்லேயும் வந்து நம்ம வந்து பட்டி வச்சு தைச்சிட்டோம். இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம். இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது இந்த ஜிப்பு கிட்ட நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னு தெரியுங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஜிப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த ஜிப்பை வந்து இப்படி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்ருங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இங்கே ஒரு ஸ்டிச்சஸ் போடுங்க. இது எதுக்கு இந்த ஸ்டிச்சஸ்னால் நம்ம வந்து இங்கே ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு வருவோம். அப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஈவனாக தெரியறதுக்காக இது வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறது. இப்போ மாம் எப்பயுமே நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது எப்படி பார்க்குறோம், ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இப்படி எடுத்து போட்டுக்கிறோம்.
பாருங்க, இப்படி ஸ்லீவை போட்டுக்கிறோம். ப்ளவுஸு இப்படி ஃப்ரண்ட் பக்கமாக போட்டுட்டு இப்படி ஸ்லீவ் பாருங்கள். இந்த வளைவு பார்த்தீங்களா, இப்படி தெரியணும். இப்படி இந்த வளைவு தெரியும் போது தான் இப்போ வந்து அப்படியே ரைட் சைடில் ஸ்லீவ் எடுத்து right side left side sleeve எடுத்து லெஃப்ட் ஸ்லீவ் வச்சிடலாம். இப்போ அப்படியே வந்து அட்டாச் பண்ணலாம். பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர் பகுதியை இந்த ஷோல்டர் மேலே கரெக்டாக இந்த சென்டர் பகுதியும் ஷோல்டரும் ஒன் மேல் ஒன்றா வச்சுக்கிட்டு இப்படி அட்டாச் பண்ணுங்க. இப்ப பாருங்க, ஸ்லீவ் இப்படி அட்டாச் பண்ணிட்டு வரப்போ இந்த ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, இது இப்போ விரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஈவனாக இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி அட்டாச் பண்ணிட்டு வாங்க. பாருங்க, இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னொரு பக்கம் ஸ்லீவும் நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று, பதினொன்றில் பாதி வந்து அஞ்சரை. இதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து பார்த்தீங்களா பதினேழு இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு பதினேழில் பாதி வந்து நம்மளுக்கு வந்து எட்டரை வருது. எட்டரைக்கு ஒரு மார்க்கு. பாருங்க, இங்கிருந்து ஃபஸ்ட்டு வந்து கை மார்க் பண்ணோங்களா, இங்கிருந்து இங்கே ஆம்கோல் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அப்படி கிராஸாக ஒரு ஸ்டிச்சை சுட்டு இப்படி இங்கே இங்கே நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு இதோட இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்களா முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு வந்து நம்மளுக்கு நாலாக பிரிச்சமா வந்து எட்டே கால் வருது. எட்டே கால் வந்து எங்கிருந்து மார்க் பண்ணணும்னா இங்கே பாருங்க, இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் இந்த கிளாத்து, அதனால இதை விட்டுருங்க. இங்கிருந்து இந்த ஜாயிண்ட்லேருந்து பார்த்து இங்கே மார்க் பண்ணுங்க. பாருங்க, இங்கே வருது எட்டே கால்.
இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் சேம் இதே மாதிரி இந்த சைடும் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுட்டோங்களா? இப்போ இடுப்பு சுற்றளவு கரெக்டாக நம்மளுக்கு முப்பத்தி மூணு இருக்கான்னு வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். இங்கே இது வரைக்கும் முப்பத்தி மூணு வருது. இங்கே வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு ஒரு முக்கால் இன்ச் காமிக்கும். இது வந்து நம்ம உள் போயிருந்தனால இது கணக்கு வச்சுக்க வேண்டியது. இது வரைக்கும் பத்து இடுப்பு சுற்றளவு முப்பத்தி மூணு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மூணு மூணு தையல் விட்டுக்கோங்க. ரெண்டு சைடு இந்த மாதிரி மூணு தையல் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸை நம்ம கட் பண்ணிட்டு ஓவர்லாக் இருக்கிறவங்க ஓவர்லாக் போட்டுக்கலாம். இல்லை ஓவர்லாக் இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஓவர்லாக் இல்லாதவங்க வந்து பாருங்க, இல்லை ரெண்டு ட்ரிப் பண்ணலாம். இப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி மடித்து இப்படி மடித்து இப்படி வச்சு இப்படி ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இப்படி நெட்டாக இப்படி ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடித்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். நான் வந்து ஓவர்லாக் இருக்குது, நான் ஓவர்லாக் போட்டுடுறேன். பாருங்க, ஜிப் வந்து இவ்வளோதான். நம்ம இதோட ஸ்டிச்சஸ் விட்ருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ வந்து இப்படி இழுத்துட்டோமா, இங்கே மேலே பாருங்க, இங்கே மேலே வந்து நம்ம ஸ்லீவ் இங்கே அட்டாச் பண்ணதுனால இங்கேயும் நம்மளுக்கு கவர் அப் ஆயிடுச்சு. கீழே வந்து பட்டி வச்சு தைச்சாலும் இங்கேயும் கவர் அப் ஆயிடுச்சு. பாருங்க, ரெண்டு சைடும் பாருங்க. பாருங்க, ஜிப்பு ஜிப்பு ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாருக்கான ஸ்பெஷல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு வச்ச ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.